நம்ம கள்ளக்குறிச்சி பஸ் ஸ்டாண்ட் வாங்க, இங்கே தான் கேட்க போகிறோம்.
திமுக இது வரைக்கும் மெஜாரிட்டியும் இழந்திருக்குது, எதிர்கட்சி திசையும் இழந்திருக்குது. சும்மா கூட்டணி வச்சுட்டு நாங்கள் ஓரணியில்
எது நல்ல கட்சின்னு செலக்ட் பண்ணுறதை விட இப்போ நடந்து கொண்டிருக்க கட்சியே எல்லாமே நல்லா இருக்குது. மாற்று கட்சிக்கு நம்ம ஓட்டு போட்டுட்டு
இளைய தலைமுறை வந்தால் நல்லாயிருக்கும்.
இளைய தலைமுறைன்னா ஒருத்தர் சொல்கிறீங்க, புரியுது, ஓகே.
ஸ்டாலின் ஐயா வந்து அனைத்து ஜாதியினருக்கும் ஒரு பொதுவான ஒருத்தர்.
புது தலைமுறை ஏதாவது ஆளட்டுமா நாட்டா?
எனக்கெல்லாம் வீடு கூட இல்லை, வாடகை வீட்டில் இருக்கான்.
ஆட்சி மாற்றம் வரட்டுமே.
ஆட்சி மாற்றத்துக்கு
அஞ்சு கழுதே சொல்லிட்டேன்.
சொல்லுங்க,
அரிசி இலவசம், காசு 1000 ரூபாய் இலவசம்.
ஒன்று ஷாக்கிங்காக இருந்தது. 40 வயசுக்கு மேலே எடுத்தாலும் ஒருத்தர் வந்து கன்சிடெண்ட்டாக ஒரு லீடை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கார். ஒவ்வொரு வீடியோலையும் அதை நாங்கள் பார்த்துட்டே தான் வருவோம். மாவட்டத்தில் 304 ஓட்டு எடுத்திருக்கோம். இதில் யார் ஃபஸ்ட் அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணி சொல்லிடுவோமா? ரெடி?
ரெடி.
3 2 1.
ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்காரம், நமஸ்தே. நாம் இன்னைக்கு எங்கே வீடியோ எடுக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தாங்க. ஸோ மக்கள்கிட்ட இந்த வருஷம் 2026 யாருக்கு ஓட்டு போட போகிறீங்க, உங்களோட கோரிக்கை என்னென்ன அப்படின்ற கேள்வி தான் கேட்க போகிறோம். ஸோ 2026 அரசியல் காலமே ஒரு மாற்றத்தை உருவாக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே பஸ் ஸ்டாண்டை சுற்றி பாருங்கள். யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நான் திமுக ஓட்டு போடுவேன்.
எதனால திமுக ஓட்டு போடுவீங்க?
திமுக மகளிர்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க. அது ஒரு சிலவங்க பர்ச்சேஸ் பண்ணுறது 5000 ரூபாய்க்கு ஷாப்பிங் பண்ணுவாங்க. நம்மள மாதிரி ஆளுகளுக்கு 1000 ரூபா பெரிய காசு. லேடிஸ்க்கு பஸ்ஸுலலாம் ஃப்ரீயாக போகிற விட்றாங்க. அந்த லேடிஸ் பஸ்ஸுக்கு வந்து நல்ல ஒரு திட்டம். திமுக வந்து அனைத்து ஜாதியினருக்கும் பொதுவான ஒரு கட்சி. அதனால் ஸ்டாலின் ஐயா வந்து அனைத்து ஜாதியினருக்கும் ஒரு பொதுவான ஒருத்தராக இருக்கிறாப்புல. அதனால நான் திமுக போடுவேன்.
ஓகேண்ணா.
எனக்கு கள்ளக்குறிச்சியில் ஒரு லைப்ரரி கட்டி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லது. ஒரு மதுரையில் ஒரு பெரிய லைப்ரரி கட்டி கொடுத்த மாதிரி நான் படிச்சுட்டு இருக்கிறேன். அதனால எனக்கு ஒரு பெரிய லைப்ரரி கட்டி கொடுத்தாங்கன்னா நல்லது. இந்த 1000 ரூபா வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
லேடிஸ் பஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. லேடிஸ் இலவச பஸ் கொடுத்தது. மேலும் ஸ்டாலின் அனைத்து ஜாதியினருக்கும் பொதுவான ஒரு ஆளாக இருக்கிறாப்புல, அதனால எங்களுக்கு ஸ்டாலின் இன்னும் ரொம்ப பிடிச்சிருக்குது.
ஓகே ஓகேண்ணா, இப்போ விஜய் கூட இருக்கிறவங்கலாம் கொள்கை இல்லாமல் சுற்றிட்டு இருக்காங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
விஜய் கூட இருக்கிறவங்க அது ஒன்றும் இன்னும் மெச்சூரிட்டி வரலிங்க, போக போக தான் வரும். விஜய் கூட்டணி எல்லாம் அந்த அளவுக்கு வருவாங்களான்னு தெரியல. விஜய்க்கு கொடுத்தா ஏடிஎம்கேவோட சேர்ந்தா 10க்கும் 20 சீட்டுக்கும் வேணா நிற்கணும். 10 தரம் 20 தரம் அதுக்குள்ளே நிற்கிறதா இருந்தால் நில்லுமாங்க. அந்த 5க்கும் 10க்கும் நிற்கிறதுக்கு நீ வந்து 1000 கோடி ரூபா பிஸ்னஸை விட்டுட்டு இங்கே வர யாரும் ஓட்டு பர்சன்டேஜை நிரூபிச்சாதான் மரியாதை. ஓட்டு பர்சன்டேஜை நிரூபிக்காம யாரும் உன் கூட கூட்டணி வைக்க மாட்டாங்க. அப்படியே உன் கூட கூட்டணி வச்சாலும் 10 சீட் தரேன் 20 சீட் தரேன் அதுக்கு வந்து நில்லு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவர் லைன் படி அடுக்கும் போது பாஜகவுக்கு அதிக இடம், அடுத்தது பாமக, அதுக்கு அடுத்தது தான் உன்னை அதுக்கும் கீழே தான் வைப்பாங்களே தவிர மேலே தூக்கி உனக்கு 50 சீட்டுன்னு மேலெல்லாம் வைக்க மாட்டாங்க.
புதுசாக வந்தால் மாற்றம் நல்லாயிருக்கும்.
யாரை எதிர்பார்க்குறீங்க?
விஜய் எதிர்பார்க்குறேன்.
விஜய் அவர் தனிச்சு நின்னா ஓகேவா இல்லை கூட்டணியாக இருந்தால் ஓகேவா?
யா, அவர் எப்படி நின்னாலும் வரணும், நல்லதை செய்யணும், அவ்வளோதான்.
எப்படின்னாலும் அவருக்கு என்ன சின்ன கூட அறிவிக்கல, எப்படி நம்பி ஓட்டு போடுறேன்றீங்க?
அதெல்லாம் என்னோட தன்மை நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்குங்களா? அது விஜய் வந்து
புது மாற்றங்கள் 50 வருஷ காலமாக ஆண்டுட்டாங்க.
ஓகே
புது தலைமுறை ஏதாவது ஆளட்டுமே, நாட்டை நல்லதை செய்யட்டும், பார்க்கட்டுமே.
ஆளட்டும். ஆ ஆ
நம்மளே இப்போது 50 வருஷ காலமாக அவங்க இவங்களும் மாற்றி மாற்றி இருந்தாங்க.
ஆமாம்,
புதுசாக ஒரு மாற்றங்கள் வரட்டுமே, வரணும், அதுதான் எதிர்பார்க்குறோம்.
வரட்டும். ஓகே. ஆ ஓகே. இப்போ அவர் வந்து கொள்கையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. அவர் ஒரு சினிமாக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
யார் தான் சினிமாவில் நடிக்காத வந்து அரசியலுக்கு வந்தாங்க?
ம்
எல்லாம் தானே அரசியலுக்கு சினிமா நடிச்சுட்டு வந்திருக்கிறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இவர் மட்டும் வரலல்ல. அப்போ அவங்க வந்து வந்தால் சினிமா நடிக்கிறல்ல, இவர் வந்தால் சினிமா நடிக்கிறா.
ம் கரெக்டு தான். மக்கள் எல்லாம் அப்படி தான் சொல்கிறாங்க.
அப்போ நீ செஞ்சால் மாமியா உடைச்சா மண் சட்டி, பொன் மருமக உடைச்சா மண் சட்டியா?
மண் சட்டி. ஆமாம். சரி ஓகேண்ணா.
இல்லை கூட்டம் வருது நீ சொல்லலாம், கூட்டம் வருது எனக்கு எவ்வளோ கூட்டம் வந்தால் அவ்வளோ ஓட்டாக வந்தால் தானே நமக்கு தெரியும். கூட்டம் வருது ஓட்டு வந்தால் தான் நமக்கு எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குன்னு தெரியும். அது வரைக்கும் உனக்கு ஓட்டுன்னு ஒரு பர்சன்டேஜ் எடுத்து நிரூபித்து காட்டினேன்னா அப்புறம் தான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் பிரைமரி ஃபோர்ஸாக இருக்கேனா செகண்டரி ஃபோர்ஸாக இருக்கேனா, நான் சிஎம்மாக தான் தனிச்சு சீமான் மாதிரி நிற்பேனா அப்படின்ட்டு நீ யோசிக்கணும். அப்படி இல்லாட்டி நான் யார் கூட கூட்டணி போகிறேன்னா கூட்டணி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் யோசிக்கலாம். அதுக்கு முன்னாடிலாம் உன்னை சேர்ந்தா சும்மா 5க்கும் 10க்கும் பிச்சை எடுக்கிற மாதிரி அவன்கிட்ட போய் நின்றுட்டு இருக்க வேண்டியதுதான்.
இந்த வருஷம் யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
விஜய்க்கு தான் போடுவோம்.
எதனால் விஜய்க்கு போடுறீங்க?
விஜய் பிடிச்சிருக்கு போடுறோம்.
ஓகே. அவர் ஒரு சினிமா நடிகர் தானே, எப்படி நம்பி முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கிறீங்க?
கண்டிப்பாக நல்லது செய்வார் மக்களுக்கு.
கண்டிப்பாக நல்லா செய்வாருங்களா? ஓகே. இப்போ இந்த 4.5 வருஷமாக டிஎம்கே ஆட்சி இருக்குது, எப்படி இருக்குது?
பிடிக்கல எங்களுக்கெல்லாம்.
பிடிக்கலைங்களா? மாதம் 1000 ரூபா பணம் வருதுங்களா?
மோசமாக பண்ணுறாங்க.
ஆ
பணம் வந்து என்ன பண்ணுறது, இல்லாதவங்களுக்கெல்லாம் செய்ய மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
அவங்க இப்போ ஒரு பதவியில் இருக்கிறாங்கன்னா அவங்க சொந்த பந்தத்துக்கு தான் நல்லது கெட்டதெல்லாம் செய்கிறாங்க.
ம்
எனக்கெல்லாம் வீடு கூட இல்லை, வாடகை வீட்டில் இருக்கோம்.
வாடகை வீட்டில் இருக்கீங்க. ஆ
எங்களுக்கு ரேஷன் அட்டை கூட கிடையாது.
ம் இப்போ பொங்கலுக்கு 3000 கொடுத்தாங்களா?
ம் ஏன் ஏதாவது ரேஷன் அட்டையே இல்லையா, அப்புறம் எப்படி தருவாங்க?
ரேஷன் அட்டையே கொடுக்கல. அப்போ இல்லாதவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க, அதனால தான்.
அதான் வசதி. இப்போ நான் வாடகைக்கு குடியிருக்கிறேன்.
சரி
ஏகப்பட்ட சொத்து இருக்குது கோடிக்கணக்கில்.
ஓகே.
அவங்களுக்கு 35 கிலோ அரிசி வருது.
ஆ ம்
அவங்க வீட்டில் 3 அட்டை இருக்குது. ஆனால் எங்களுக்கு ஒரு அட்டை இல்லை.
எங்களுக்கே வரல. எதனால் விஜய் அவர்களை சூஸ் பண்ணுறீங்க முதலமைச்சரா? என்ன காரணம்?
காரணம்லாம் ஒன்றும் இல்லை, நல்லது செய்வார்னு ஒரு நம்பிக்கை நம்பிக்கை நம்பிக்கை.
நல்ல நம்பிக்கை இருக்கிறனால போடுறீங்க.
தளபதி தான்.
தளபதி. எதனால் தளபதி?
எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்.
ம் ஓகே.
இவர் புதுசாக வராரு, எல்லாம் புதுசாக வரும்போது இவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லா தான் இருக்கும்.
ம்
அதனால் தளபதிக்கு போட்டால் நல்லா
சரி, இப்போ முதலமைச்சர் அவரே வந்துட்டாருன்னா உங்களோட கோரிக்கை என்னவா இருக்கும்?
எல்லாம் செய்கிறேன்னு சொல்லிக்கிறாரு.
எல்லாம் செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு, வாய்ப்பு கொடுக்கலாம்.
புதுசாக வந்தால் எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலான்னு கொடுக்கலாம்ல.
நீ
எங்க தாத்தா உதயசூரியன், எங்க அப்பா உதயசூரியன், நான் உதயசூரியன். இங்க பாருங்க செல்லுல, இங்க பாருங்க ஐயா, என் செல்லுல பாருங்க உதயசூரியன்.
சூப்பர்ண்ணா. ஏதாவது பொறுப்புல இருக்கீங்களா?
பொறுப்புல ஒண்ணு இல்லைங்க ஐயா, பொறுப்புல இருந்து நானா விலகிட்டேன். ஏன்னா எனக்கு வேண்டாம், நம்மளுக்கு உழைப்பு மட்டும் போதும்.
ஓகே.
பொறுப்புல இருந்து விலகிட்டேன். உதயசூரியன் சின்னம், வருங்கால உதயசூரியன் சின்னத்துக்கே வாக்களிப்போம்.
எங்கடா சுத்திட்டு இருக்காரு? ம்
எங்கள் உதயசூரியன் சின்னத்துக்கே வாக்களிப்போம்.
சரிங்கண்ணா.
பாருங்க, எங்கள் உதயசூரியன் சின்னம் எப்பொழுதும் உதயசூரியன் உதிச்சிட்டே கொண்டு இருக்கும்.
ஓகே
உதயசூரியன் வெற்றிகரமா அடுத்த முதலமைச்சர் உதயசூரியன் மு க ஸ்டாலின் தான் வருவார்.
ஓகேண்ணா. எத்தனை வருஷமா ஓட்டு போட்டிருக்கீங்க?
நான் குறைஞ்சிட்டு எனக்கு தெரிஞ்சு இப்போ 58 வயசு ஆகுது. குறைஞ்சிட்டு நான் ஒரு 8 ஓட்டு போட்டுக்கிறேன்.
8 ஓட்டு போட்டிருக்கீங்க. உதயசூரியன் தான் போடுவீங்க.
உதயசூரியன் தான் போடுவேன்.
ஓகேண்ணா. இப்போ விஜய் வந்துட்டாரு. விஜய் பின்னாடி நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க கொள்கை இல்லாம.
அது விஜய் பீடி சுத்தினால் இப்பொழுதுக்கு அவருக்கு வாய்ப்பு கிடைக்காது. இன்னும் ஒரு 3 தலைமுறை போகணும் அவரு.
நிறைய பேர் கொள்கையே இல்லாம சுத்திட்டு இருக்காங்க.
அது கொள்கை இல்லைன்னா அவருக்கு இன்னும் வழிமுறை வரல. அப்படின்னா எதை செய்யணும் எதை போகணும் அப்படின்னு வழிமுறை என்ன தெரியல அவருக்கு.
ஓகே.
கத்துறதோட சரி, அவரு 4 பேரை அனுசரிக்கணும், 4 பேரை தக்க வைக்கணும். அதுக்கப்புறம் தான் அரசியல் வந்து ஒரு பொறுப்புக்கு வரணும். எடுத்த உடனே சினிமா நடிகர்கள் பொறுப்புல வந்தா ஒன்றும் வேலைக்கு ஆகாது.
சரிங்கண்ணா. இப்போ திமுகவோட 3 கொள்கை சொல்லுங்கண்ணா.
திமுக முதல் கொள்கை வந்து இந்தி எதிர்ப்பு, ரெண்டாவது நமக்கு வர வேண்டிய வரி வரல, புரியுதுங்களா?
ம்
மூணாவது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு கொடுக்குற நிதியை கொடுக்கணும்.
ஓகே. 3 கொள்கை முடிஞ்சு.
ஓகேவா? 3 கொள்கை முடிஞ்சது.
ஓகே.
கேமரா தான் சொல்லுங்க, அடுத்த வருஷம் உதவி
அதே சூரியன் உறுத்த சூரியன் வர வேண்டும். இது எங்களோட கொள்கை.
தளபதியை மாற்ற போறாரு. அதனால இந்த 2026 தளபதி விஜய் தான் வரணும்னு நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த தமிழ்நாடை வாழ வைக்க, இந்தியாவை ஒட்டுமொத்த இந்தியாவை வாழ வைக்க ஒரே ஒருத்தர் வராரு. அதுதான் பண்ண போறாரு வரலாறு. அதுதான் எங்கள் தளபதி. அதனால மாற்ற போறாரு எங்கள் தலைவிதி. மொத்த தமிழ்நாடு போடுது ஒரே ஓட்டு, தளபதிக்கு தான் கிடைக்க போகுது சிஎம் சீட்டு.
சூப்பர்.
தளபதி ஆளுவார் தமிழ்நாட்டு.
டிஆர் ஃபேனா?
எல்லாரும் போடுங்க தளபதிக்கு ஓட்டு.
பாரு, டிஆர் மாதிரியே ஹேர் ஸ்டைல் வேற இருக்குது.
எல்லாரும் வாங்குங்க தளபதிக்கு கேட்டு வாங்குங்கம்மா ஓட்டு.
ஓகே.
எல்லாருக்கெல்லாம் வணக்கம்.
சொல்லுங்க. சொல்லுங்க.
2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும். நாங்கள் எதுக்கு சொல்றோம்னா, நாங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எதிர்கட்சியாக இருந்த திமுக எங்களை என்ன செய்ய சொன்னிச்சோ அதை அவங்க ஆளுங்கட்சியாக வந்து செஞ்சாங்களா? செய்யலை. நாங்கள் 2500 ரூபா பொங்கலுக்கு பணம் கொடுத்தோம். நீங்கள் இன்னும் 1500 ரூபா போட்டு 4000 கணக்கு 5000 கணக்கு வந்துச்சான்னு கேட்டீங்க. இப்போ நீங்கள் எதிர் இப்போ எலெக்ஷன் வர்றதுனால நீங்கள் 3000 தானே கொடுத்தீங்க. நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க? பழைய ஓய்வு திட்டத்தை அறிவிச்சிங்க, அது ஒழுங்காக நடைமுறைப்படுத்துறீங்களா? செவிலியர் போராட்டம் பண்ணுறான், தூய்மை பணியாளர் போராட்டம் பண்ணுறான், இடைநிலை ஆசிரியர் போராட்டம் பண்ணுறான், எதையுமே இந்த கண்டுக்கல இந்த அரசு.
அதுவும் கடைசி வருஷ கடைசியில தானே
வருஷ கடைசி தானே பண்றீங்க. அனைத்து குடும்ப தலைவிக்கும் 1000 ரூபான்னு சொன்னீங்க. அப்புறம் தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிக்கு 1000 ரூபான்னு சொல்றீங்க. சிலிண்டர் சொன்னீங்க, நீட் தேர்வு ரத்து சொன்னீங்க, மது விலக்கு சொன்னீங்க. எல்லாமே ஃப்ராடா தான் இருக்குது. திமுக வேற, 420 வேற, ரெண்டும் ஒன்று தான். வாரிசு அரசியல்.
இல்லைண்ணா, காலேஜ் பசங்களுக்கெல்லாம் இல்லை லேப்டாப் கொடுத்துருக்காங்களே.
காலையில் எதுவுமே செய்யலீங்களே. எப்ப கொடுத்தீங்க? 5 வருஷமா கொடுக்கலையே.
5 வருஷமா கொடுக்கலையா? இப்போ நீங்கள் 5 வருஷம் ஒவ்வொரு மாசமும் 12,000 4 பண்ண 48,000 கொடுத்துருக்கணும். நீங்கள் எத்தனை பேர் கொடுத்தீங்க? இப்போ எங்களுக்கெல்லாம் இல்லைங்களே. ரோஜா பூ வச்சிருந்தா தான் உங்களுக்கு உண்டு, மல்லிகை பூ வச்சிருந்தா உண்டு தான் புதுசு புதுசாக காரணம் சொல்கிறீங்க. என்ன செய்றீங்க? ஒன்றுமே செய்யலையே. லேப்டாப் எப்போ கொடுத்துருக்கணும்? எத்தனை பேர் கொடுத்துருக்கீங்க? எதுவுமே செய்யலையே. இந்தாச்சு. ஒவ்வொரு எம்எல்ஏலும் இன்றைக்கெல்லாம் அமைச்சர் ரேங்கில் இருக்கிறான். ஒவ்வொரு அவன் சொத்து மதிப்பு என்ன? பிரமாண பத்திரம் என்ன தாக்கல் பண்ணுறோமா? நீங்கள் அவன் சொத்து மதிப்பு என்ன? இப்போ இன்னைக்கு கள்ளக்குறிச்சி பஸ் ஸ்டாண்டு எங்கேருந்து எங்கே போகிறது? பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறது ஒரு பஸ் பிடிக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்குது. கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் வந்து இப்போ நான் கருணாபுரத்தை சேர்ந்தவன் தான். கிட்டத்தட்ட 67 பேர் இறந்தான். கரூருக்கு போன முதலமைச்சர் கருணாபுரத்துக்கு ஏன் வரமாட்டாரு? யாரை சந்திச்சீங்க? அந்த எஸ்பியும் அந்த எம்எல்ஏவும் எப்படி பேசுறாங்க? வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் பேசியிருக்கணும். இல்லை யாரையா பாதிக்கப்பட்டவங்க நேரில் சந்திச்சு பேசியிருக்கணும். எதுவுமே பண்ணலையே. 10 லட்சம் அறிவிச்சுட்டு போயிட்டீங்க. அது கூட பாடி பார்த்தீங்களா? அது கூட கிடையாது. எல்லாத்தையும் ஒரே இடத்துல வர வச்சு காசு கொடுத்துட்டு போயிட்டீங்க.
சரிங்கண்ணா, இப்போ கரூரில் நடந்த சம்பவம் யார் மேலே தப்புன்னு நினைக்கிறீங்க? விஜய் மேலேயா இல்லை அரசு மேலேயா?
ஆட்சி மேலே. ஆட்சி யார் பர்மிஷன் கொடுத்தாங்க? எவ்வளோ பேர் சொல்லுவாங்கன்னு சொல்ல உளவுத்துறைக்கு தெரியாதா? காவல்துறைக்கு தெரியாதா? இல்லை அது என்ன பண்ணாங்க அவங்க சொல்லுங்க. ஒரு அவங்க சொல்லுவாங்களே எத்தனை பேர் கூப்பிடுறாங்க, உளவுத்துறை வேலை எஸ்பிசிஐடி வேலை பார்ப்பாங்கல்ல, அதில் எத்தனை பேர் அசம்பிள் ஆவாங்க, எத்தனை மணிக்கு விஜய் வராரு எல்லாம் தெரியும்ல. எப்படி போச்சது? நான் சொல்றது அங்கே வந்து ஸ்ப்ரே அடிச்சாங்கன்றாங்க, அதுன்றாங்க. அங்கே ஆம்புலன்ஸ் எப்படி வந்துச்சு என்னன்னு தெரியலீங்களே. எப்படி 41 பேர் இறந்தாங்க?
யாருக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க?
ஏன் உதயசூரியன் தாங்க போடுவேன்.
உதயசூரியன் தானா?
உதயசூரியனுக்கு தான் போடுவேன்.
எதனால் உதயசூரியன்?
ஆ, எனக்கு நன்மை செஞ்சுருக்காரு, மக்களுக்கு நன்மை செய்கிறாரு.
எதனால் உதயசூரியன்? ஆ ஆ
உதயசூரியனுக்கு தான் ஓட்டு போடுவேன்.
சரி, ஓகேங்க. திமுகவோட 3 கொள்கைகள் என்னென்ன பின்பற்றாங்க?
ஆமாம்.
3 கொள்கை மட்டும் சொல்லுங்கள்.
ஆ,
3 கொள்கை, திமுகவோட 3 கொள்கை.
3 கொள்கையா?
ம்
கல்வி வளர்ப்பு, இலவசம், 8 மணிக்கு சாப்பாடு,
8 மணிக்கு சாப்பாடு,
மக்களுக்கு 1000 ரூபா திட்டம், பஸ்ஸு இலவசம்,
பஸ் இலவசம்,
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
சரிங்க.
4.
இப்போ
ஆமாம்,
ஐயா ஒன்று குறையுது பாருங்கள், 5 கையில் ஒன்று குறையுது பாருங்கள்.
விஜய்
5 இப்படி பண்ணிட்டீங்கன்னா 5.
ஒன்று. இது வந்து நான் கட்சி சின்னம்.
இது ஓகே, 4 பாயிண்ட் சொல்லிட்டீங்க. இன்னும் ஒன்று 5 பாயிண்ட் வந்து நம்ம கொள்கையோட
அரிசி ஃப்ரீ.
ஆனால் எப்பயுமே துண்டோட தான் இருப்பீங்களா?
அரிசி ஃப்ரீ.
நான் திமுக துண்டோட தான் இருப்பேன்.
திமுகவோட துண்டோட எப்பயுமே?
நான் கவனிச்சிடுறேன்.
ஓகே, சூப்பர். கவுன்சிலரா நீங்கள்?
நீங்கள் கவுன்சிலருங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வார்டு கவுன்சிலருங்களா? ஓகே ஓகேண்ணா.
ஓகேண்ணா. இப்போ விஜய் கூட இருக்கவங்கலாம் கொள்கை இல்லாமல் சுற்றிட்டு இருக்காங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து அவங்க விருப்பம்.
ம்
கொள்கையில்லாத சுற்றி இருக்கிறது, கொள்கைகளாக சுற்றி இருக்கிறதுலாம் அது அவங்க விருப்பம்.
நம்ம கேமரா பார்த்து
சரி
நான்
சொல்லிடுறீங்க.
சரி, உங்களோட ஒரு 3 கொள்கை மட்டும் சொல்லிவிடுங்க.
நான் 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 தான் சொல்லிட்டேன். அப்புறம் 5 கழுக்கே சொல்லிட்டேன்.
5 கொள்கையை சொல்கிறாரு அவர். ஃபஸ்ட்டுன்னு சொல்லிடுங்க, ஃபஸ்ட்டுலேருந்தே சொல்லிடுங்க, ஃபஸ்ட்டுன்னு சொல்லிடுங்க.
வரிசையாக சொல்லிவிடுங்க மறுபடியும்.
அரிசி இலவசம், காசு 1000 ரூபாய் இலவசம், பஸ்ஸு இலவசம், சத்துணவு 8 மணிக்கு போடுற காலை உணவு திட்டம்,
1 ம் ம் 4,
இப்போ மக்களுக்கு 1000 ரூபா படிப்பு குழந்தைங்களுக்கு.
அவ்வளோதான், 5.
ஆ ஆமாம்.
கவுன்சிலராக இருக்கீங்களா? உங்கள் பேருண்ணா?
லட்சுமணன்.
லட்சுமணன். ஓகே, ஓகேங்கண்ணா, நன்றி.
ஓகே, நாங்கள் கேமரா பார்த்து சொல்லிடுங்க.
எல்லாரும்
நாங்கள் 75 வருஷம் கட்சிரா, எங்களை யாராலும் ஒன்றும் பண்ண முடியாதுடா.
ஆ ஓகே. ஆமாம், யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்து தமிழ்நாட்டில் 2006 எங்களை எழுதிவிட்டார். அவர் ஸ்டாலின் தான் முதலமைச்சர்.
ஓகே,
நன்றி.
நன்றி.
எல்லாரும் மறக்காம உதயசூரியன் ஓட்டு போட சொல்லிடுங்க.
நான் மறக்காமல் உதயசூரியன் ஓட்டு போடுங்க.
ஓகே, இல்லை உங்கள் ஓட்டு யாருக்கு?
எங்கள் இளையதளபதி போலான்னு இருக்கிறோம்.
இளைய தளபதிக்கு.
ஆமாம், ஆட்சி மாற்றம் வரட்டுமே, நல்லா செய்வாங்கிற ஒரு நம்பிக்கை, அவ்வளோ.
எதனால்? ஆட்சி மாற்றத்துக்காக. அவர் ஒரு சினிமா நடிகர், அதனால் எப்படி நம்பி முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம்னு யோசிச்சு.
ஆ, சினிமா நடிகர் எல்லாமே தெரியும் அவருக்கு. அதனால் வந்து மாற்றுவார், மாறுவார், கண்டிப்பாக மாற்றுவார்.
எல்லாமே தெரியும், மாறுவார். ஓகே, கள்ளக்குறிச்சியில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
பெண்கள் ஓட்டெலாம் மேக்ஸிமம் யாருக்குமா விழும்?
கண்டிப்பாக வரும் கண்ணு, வரும் வரும்.
கண்டிப்பாக வருங்களா?
இளைய தலைமுறை வந்தால் நல்லாயிருக்கும்.
இளைய தலைமுறைன்னு ஒருத்தர் சொல்கிறீங்க, புரியுது. ஓகே, இப்போ டிஎம்கே ஆட்சி எப்படி இருக்குது? இந்த 4.5 வருஷமாக முடிய போகிற ஆட்சி இப்போ
எங்களுக்கு புரியல, எப்படி நடக்குதுன்னே தெரியல.
எப்படி நடக்குதுன்னு புரியல. மாதம் 1000 ரூபா பணம் வருதுங்களா?
இல்லைங்க.
உங்களுக்கு 3000 ரூபா கொடுத்தாங்களா?
ஆ, கொடுத்தாங்க.
ஓகே, இப்போ அவரே இப்போ நீங்கள் நினைக்கிறீங்களே மனசில் நினைக்கிற முதலமைச்சர் ஆகிட்டாங்க அப்படின்னா உங்களோட கோரிக்கை என்னவா இருக்கும்?
எங்களுக்கு விலைவாசி கம்மி பண்ணால் போதும். நாங்கள்லாம் பொம்பளை பிள்ளைங்களை வச்சு ரொம்ப கஷ்டப்படுறோம்.
ஓகே.
இருக்கிற நகை இவ்வளோ விலை விற்கிது. நாங்கள்லாம் எப்படி நாங்கள் கட்டி கொடுத்து எப்படி நாங்கள் இது பண்ணுறது?
இல்லை இப்போ ஓட்டு காசு கொடுக்குறாங்க சொல்லிட்டு மாற்றி ஏதாவது ஓட்டு போட்டுருங்களா?
எங்களுக்கு ஓட்டுக்கு காசெல்லாம் வேணாம், விற்கிற விலைவாசியை கம்மி பண்ணாலே போதும்.
நான் ஒரு திராவிடன்.
ஓகே
தமிழ்நாட்டை ஆள்வதற்கு தகுதியான ஒரு கட்சி திமுக மட்டும்தான்.
ஓகே.
மற்ற கட்சிகளை விட திமுக வந்து எந்த வகையிலையும் குறை சொல்ல முடியாது. மற்ற கட்சிகளை விட நமக்கு எது நல்ல கட்சின்னு செலக்ட் பண்றதை விட இப்போ நடந்து கொண்டிருக்க கட்சியே எல்லாமே நல்லா இருக்குது.
ம்
மாற்று கட்சிக்கு நம்ம ஓட்டு போட்டுட்டு இப்ப மத்தியில் இப்ப நம்ம நிறைய சிரமத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம்.
ஆமாம்,
ஒரு மாற்று அரசியல் வேண்டும்னு சொல்லிட்டு போட்டோம். அதனால பல அண்ணிலும் அனுபவிச்சுட்டா இருக்கிறோம். திரும்பி தமிழ்நாட்டில் அது போல கிண்டல் வேண்டாம்னு சொன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போடுறது தான் நல்லது.
நல்ல வழி.
அந்த கட்சி தான் மனிதநேயத்தோடு மக்கள்கிட்ட இணங்கிட்டு இருக்குது.
ஓகே ஓகேண்ணா, இப்போ விஜய் கட்சி கூட சேர்ந்தவங்க கொள்கையே இல்லாமல் சுற்றிட்டு இருக்காங்க நிறைய பேர், அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
விஜய் கட்சி கூட சேர்ந்தவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தேவை வந்து கொள்கை இல்லைங்கிறது நல்லாவே தெளிவா தெரியுது. அவங்களுக்கு தேவை வந்து திமுகவை எப்படியாவது தோக்கடிக்கிறங்கிற ஒரே நோக்கம் தான்.
ம்
அதுக்குள்ள பெனாமியாலா தான் நம்ம மற்ற கட்சிகள் எல்லாத்தையுமே பார்க்கிறோம்.
ஓகே
அதனால நான் வந்து மற்ற கட்சிகள்லாம் ஜெயிக்க வாய்ப்புகள் 90ல 100% இல்ல, வாய்ப்பு இல்லை.
ஓகே ஓகேண்ணா, இப்போ திமுகவோட ஒரு 3 கொள்கை சொல்லுங்கண்ணா.
திமுக தான் மீண்டும் ஆட்சி அமைக்கும். திமுக எல்லா மக்களோடையும் இணக்கமாகவும் என்ன பாகுபாடு இன்றி நடந்துட்டு இருக்குது. இலவசம் தர்றது மட்டும் அது கொள்கை கிடையாது. அடித்தட்ட மக்கள், மிக பின்தங்கிய மக்களும் முன்னுக்கு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தத்தோடு பாரம்பரியம் இது பார்க்காம இருக்குது. அதுக்கு அடுத்தபடியா ஜாதி மதம் பேதம் பார்க்காம என்ன மக்கள் அனைத்தையும் சமத்துவமா பார்க்கிற ஒரு கட்சியா இருக்குது. மற்ற கட்சிகள்லாம் ஜாதியை பார்க்குது, இனத்தை பார்க்குது, இந்த கட்சி இதுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு இருக்குது. இப்ப ஏடிஎம்கேவும் சரி, பாரதிய ஜனதா கட்சி சரி, பாட்டாளி மக்கள் கட்சியும் சரி, இதெல்லாம் ஒரு ஜாதி கட்சியா பாக்குறோம். ஆனா திமுக வந்து எந்த ஜாதிக்கும் பாகுபாடு இல்லாத பாக்குறோம், அனைத்து மக்களுக்கும் ஒரு கட்சியா நாங்க பாக்குறோம். எனவே நான் வந்து திமுக ஓட்டு போடுறதா என்னுடைய கொள்கை நல்லா இருக்குன்னு சொல்றேன்.
ஓகே ஓகே மக்களே, நம்ம கள்ளக்குறிச்சியில் யார் யாருக்கு எவ்வளோ ஓட்டு இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ண மாதிரி 40 வயசுக்கு மேலே தான் மேக்ஸிமம் எடுத்திருக்கோம். ஸோ பெண்கள் சப்போர்ட்லாம் ஒருத்தருக்கு இருக்குது. அப்படி அதையும் தாண்டி யார் வின் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஒரு ட்விஸ்ட்டாக தான் இருக்குது எங்களுக்கு, பார்க்கலாம்.
இதில் கொஞ்சம் புதுசாக தான் ட்ரை பண்ண போகிறோம். ஆக்சுவலாக யார் யாருக்கு எத்தனை எத்தனை ஓட்டு விழுந்திருக்கோ அதை தனித்தனியாக வச்சு ஃபைனலாக உங்களுக்கு காமிக்க போகிறோம்.
இந்த லொக்கேஷன் நல்லா இருக்குல்ல? கள்ளக்குறிச்சி.
நீ அப்படியே தனியாக வச்சிரு, இந்தாண்டு வச்சிடலாமா?
dmk அங்கே வச்சுக்கோ.
ஓகே.
tvk நான் இங்கே வச்சுக்கிறேன்.
ம் அப்படியே வச்சுக்கோ. ஏடிஎம்கே எப்படி?
ஏடிஎம்கே.
ஏடிஎம்கே நான் இந்தாண்டு வச்சுக்கிறேன் தனியாக.
ம், இது மாற்றி வச்சுக்கிட்டா. அப்பா.
எதுலேயும் மிஸ் பண்ணிடாத, பொறுமையாக கூட நாங்கள் சொல்கிறோம்.
அப்பா.
இரு இரு, யாருன்னா ஒருத்தர் சொல்லுங்க.
ஆமாம், 4 எடப்பாடி.
4 எடப்பாடியா.
அப்பா கூட பிளாஸ்ட்டு.
1 2 3. விஜய் அண்ணா. நோட்டா நோட்டா இங்கே வச்சுக்கிறேன்.
ம்
3 போகிறோம். ஸ்டாலின் ஐயா.
கன்ஃபியூஸ் ஆகிறான்னு நினைக்கிறேன்.
நீ அங்கே அப்படி பிரிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணிக்கலாம்.
ஆ சரி.
சரி ஓகே ரைட்டு.
இப்போ நம்ம எழுதுறது ஒரு ஒரு அளவுக்கு
ஆமாம்,
ம் சரி, அப்போ நீ வந்து எடப்பாடியை பார்த்துக்க.
எசிச்சு, அதனால நான் மாற்றி மாற்றி போட்டுங்க அதை கிராப் பண்ணி. இந்தாப்பா நோட்டா.
விஜய் அண்ணா
இந்த உங்கள் எடப்பாடியை இருந்தா,
நோட்டா.
இந்த உங்கள் எடப்பாடியை இருந்தா,
ஆ காட்டிடு காட்டிடு.
இந்த உங்கள் அண்ணன் இருந்தா, குடு
உங்கள் அப்பா இருந்தாங்க அப்பா.
இந்தா உங்கள் அப்பா.
குடு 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 குடு.
சம்மந்தமே இல்லாம ஒருத்தர் வந்துறாரு.
சீமான
உங்கள் அண்ணன்.
எங்களது ஃபுல்லாகிட்டே இருக்கு. அப்பா அது பாத்தியால பண்டில் எகிரிட்டே வருது.
யார் ஃபஸ்ட்டு வராங்கன்றது முக்கியம் இல்லை, லாஸ்ட்டாக யார் ஃபஸ்ட்டு வராங்கன்றது தான் முக்கியம்.
இந்த சீமான அண்ணன் நோட்டா
ஐயோ
உங்கள் அண்ணன், உங்கள் அண்ணன் எங்கள் அப்பா மாதிரி.
இந்தா
இந்த எடப்பாடியை
இந்தா இது ஃபுல்லாகவே டிவி கேட்டான்.
பாத்தியா இல்லைங்க? எட்டாம் பாரு, அச்சாம் பாரு. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48 49 50.
அப்பா நான் சொல்லுறேன்.
நீ அப்படியே
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48 49 50.
கொஞ்சம் காமிச்சி என்ன தம்பி, அப்போ தான் தெரியும். நான் போறியா?
டிவிக்கு எத்தனை ஓட்டு வந்துருன்னு சொல்லிட்டு இப்போ கவுண்ட் பண்ணிடலாம்.
ரெடி. 1 2 3 4 5 6 7 8.
இருபது வரும் சிறப்பாக எட்டா ஒரு 3 டிவிக்கு மட்டும் எடுத்துரு.
ம் ஏன்?
அந்த பையன் மொட்டை வருது தம்பி. நோட்டாவில் டிவி வச்சு அடிச்சு தம்பி.
ஐயோ வச்சிருங்க ப்ரோ, வச்சிருங்க ப்ரோ. மட்டும் வச்சு
இப்போ தான் ஏமாத்துறீங்களா நீங்கள்? நோட்டாக்கு 17.
8 என்ன?
9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 36 47 48 49 50.
கேன்சல்.
அப்படியே ஒழுங்கா.
இப்போ வந்து லாஸ்ட்டு மூணாவது பேர், லாஸ்ட்டு மூணு பேர் மட்டும் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணிடுறோம்.
மூணு பேர்.
தேமுதிகக்கு மொத்தம் 2 ஓட்டு விழுந்திருக்குங்க.
அவங்க ஃபோட்டோவே இல்லைனாலும் பின்னாடி எழுதி கொடுத்துருக்காங்க.
தேமுதிகக்கு 2 ஓட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கம் போல் நம்ம டம்மி எலெக்ஷனில் லாஸ்ட்டு அஞ்சாவது பிளேஸ் தானே, அஞ்சாவது பிளேஸ் யார் வாங்குறா அப்படின்னா சீமானண்ணு.
ம்
சீமானனுக்கு மொத்தம் எத்தனை ஓட்டு வந்திருக்குன்னா மொத்தம் 9 ஓட்டு வந்திருக்குங்க. சீமானனுக்கு மொத்தம் 9 ஓட்டு வந்திருக்கு. அடுத்தது நாலாவது பிளேஸில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா என்றைக்குமே கொஞ்சம் பீட் அதிகமாக பீட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. வயசானவங்க எடுத்தாலும் அந்த அளவு அதிகமாக பீட் பண்ணுறாங்க. இந்த நோட்டாக்கு போடுற ரீசன் சில பயத்தினாலையும் போடுறாங்க, சில பேர் விருப்பம் இல்லாதனாலையும் நோட்டா கிளிக் பண்ணுறாங்க.
தங்கச்சி தங்கச்சி
ஸோ மொத்தம் நோட்டாக்கு எத்தனை ஓட்டு விழுந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 17 ஓட்டு விழுந்திருக்கு.
17 ஓட்டு.
ஸோ நாங்கள் எடுத்ததுலேயே ஹையஸ்ட்டாக விழுந்த நோட்டா இது. நம்ம டம்மி எலெக்ஷன்லாம் வழக்கம் போல் மூணே மூணு பேருக்கு தான் எப்பயுமே போட்டி நடக்கும். அதே மாதிரி தான் போட்டி நடந்திருக்கு. எங்களுக்கு என்னென்ன பயங்கர ஷாக்கிங்காக இருந்தது, 40 வயசுக்கு மேலே எடுத்தாலும் ஒருத்தர் வந்து கன்சிடென்ட்டாக ஒரு லீடை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கார். ஒவ்வொரு வீடியோலையும் அதை நாங்கள் பார்த்துட்டே தான் இருக்கோம். ஸோ இப்போ நம்ம வழக்கம் போல் கவுண்ட் ஸ்டார்ட் பண்ணி சொல்லிடுவோமா?
ஃபஸ்ட்டு சொல்லிடலாமா?
இது அப்படியே இருங்க, அது கூட
எங்கே இருக்குது ஃபஸ்ட்டு? ஓகே, யார் ஃபஸ்ட்டு?
நீங்கள் ஒன்று வச்சுக்கோங்க, இங்கே நீ வச்சுக்கிறத. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் இருக்காங்க. ஸோ ஏடிஎம்கே சாரி மொத்தம் 3 பேர் இருக்காங்க.
TVK, DMK, ADMK, TV.
DMK, ADMK And TVK. இப்போ யார் யாருக்கு எத்தனை ஓட்டு உண்டுன்னு சொல்லிட்டு இப்போ சொல்லிடுவோமா கவுண்ட் ஸ்டார்ட் பண்ணி. ஓகே மக்களே, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 304 ஓட்டு எடுத்திருக்கோம். இதில் யார் ஃபர்ஸ்ட் அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கவுண்ட் ஸ்டார்ட் பண்ணி சொல்லிடுவோமா? ரெடி, 3 2 1.
ரெடி, 3 2 1. அடுத்த முதல்வர் யாருன்னு சாங் பார்த்துட்டு வந்துருங்க.
அடுத்த முதல்வர் யாருன்னு சாங் பார்த்துட்டு வந்திருக்கேன். எஸ் ஆமாங்க, டிவிகே விஜயண்ணனுக்கு மட்டும்தான்
அங்கே இருக்கு, அங்கே இருக்கு.
ஸோ இதில் இருக்கிறது எல்லாமே டிவிகே விஜயண்ணன் வாங்கின ஓட்டு. மொத்தம் 304 ஓட்டில் 109 ஓட்டு டிவிகே விஜயண்ணாக்கு தான் விழுந்திருக்கு. 40 வயசுக்கு மேலே எடுத்தாலும் கன்சிடென்ட்டாக சாரி அதிகமான ஓட்டுகள் எப்பயுமே டிவிகே விஜயண்ணா வாங்கிட்டே தான் இருக்காரு. அது இல்லாமல் பெண்கள் ஓட்டு முழுக்க முழுக்க விஜயண்ணா பக்கம் இருக்குது. அதுக்கான ப்ரூஃப் தான் இது. லைவும் நாங்கள் போட்டு காமிச்சிருக்கோம். லைவ் 1 ஹவருக்கு மேலே இருக்கும். நீங்கள் அதில் வேணால் செக் பண்ணிக்கலாம் தாராளமாக. நாங்கள் வயசானவங்க தான் எடுத்தோன்னு ஒரே ப்ரூஃப் அது மட்டும்தான் இருக்குது. ஓகே, ரெண்டாவது பிளேஸில் யார் இருக்காங்கன்னு பண்ண சொல்லலாமா?
அதுவும் சாங் பார்த்துட்டு வந்துருங்க.
Ready? 3 2 1.
3 2 1 song பார்த்துட்டு வந்துருங்க.
நான் ரெடி, நீங்க ரெடியா?
Okay,
so 304 ஓட்டில் டிஎம்கே தாங்க எத்தனை ஓட்டு வாங்கியிருக்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 85 ஓட்டு வாங்கியிருக்காங்க டிஎம்கே.
85.
ஸோ உண்மையாலுமே செம்ம டஃப்புங்க. எங்களுக்கு எண்ணும் போதெல்லாம் பக்கீர் பக்கீர்னு தான் இருந்தது. ஓகே, நம்ம வழக்கம் போல் நம்ம டம்மி எலெக்ஷனில் மூணாவது பிளேஸில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடப்பாடி ஐயா தான்.
அடுத்தது மூணாவது.
மொத்தம் 304 ஓட்டில் 82 ஓட்டு வாங்கியிருக்காரு.
ரெண்டு பேர்த்துக்கும் 3 ஓட்டு தான் கம்மி.
எடப்பாடி ஐயாக்கும் டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் வெறும் 3 ஓட்டு மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டு. ரிசல்ட் மட்டும் அப்படியே பார்த்துருங்க.
இங்கே பாருங்கள், நாங்கள் ஃபஸ்ட்டு பழைய மாதிரியே எடுத்தோம். அப்படியே கோடு எண்ணிட்டு அப்படியே நம்பர் போட்டே வந்தோம். அது வேணாம், புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படின்றதுக்காக ஃபுல்லாக எல்லாத்தையும் எண்ணி போட்டிருக்கோம். டிஎம்கே 85, ADMK 82, NTK 9, TVK 109, NOTA 17, தேமுதிக அவர் பேர் விஜயகாந்த் ஐயாவுக்கு 2 ஓட்டு.
விஜயகாந்த்.
டோட்டலு 304 ஓட்டு.
ஓகே,
ஸோ 304 ஓட்டில் வெற்றி பெற்ற விஜயண்ணனுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மற்ற எல்லா கட்சிக்கும் ஓட்டு போடுங்க, ஏன் விஜயண்ணனுக்கு மட்டும் போடுறீங்க எனக்கு தெரியல.
அது ஒரிஜினல் எலெக்ஷனில் போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரிஜினல் எலெக்ஷன் போட்டுருங்க, அப்போ தான் 1000 ரூபாய் தருவாங்க ஒரு ஓட்டுக்கு.
ஆமாம், 3000 பொங்கல் பரிசு வர வெறித்தனமாக போயிட்டு இருக்கு தம்பி.
ஆமாம் ஆமாம். எங்களுக்கு இன்னொரு டவுட், ஏன் இந்த வருஷம் பொங்கல் பரிசு 3000 ரூபாய் கொடுத்தாங்க, போன வருஷம் ஏன் கொடுக்கல, அதுக்கு முந்தின வருஷம் 1000 ரூபாய் ஏன் கொடுத்தாங்க?
அது ஓகே தம்பி, 3000 கொடுத்துட்டாங்க.
ம்
இப்போ ஒரு தொகுதி இல்லாமல் எல்லா தொகுதியிலுமே அந்த கட்டவுட் அடிச்சு வச்சிருக்காங்க.
ஆமாம்.
3000 பரிசு பொருள் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இதுலையுமே அடிச்சு வச்சிருக்காங்க.
இப்போ இன்னொன்று, 5 வருஷம் அவர் வந்து 5 வருஷத்தில் இந்த வருஷம் 3000 ரூபாய், போன வருஷம் காசே கொடுக்கல, அதுக்கு முந்தின வருஷம் ஒரு 1000 ரூபாய், அதுக்கு முன்னாடி ஒரு 1000 ரூபாய், அதுக்கப்புறம் காசு கொடுக்கல.
ம் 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 புரியல.
மொத்தம் 5000 ரூபாய் பொங்கலுக்கு மட்டும் தந்திருக்காரு.
ஓகே.
5 வருஷத்தில் 5000 ரூபாய் பொங்கலுக்கு தந்திருக்காரு.
ம்
5 வருஷத்தில் 5000 ரூபாய் கொடுத்துருக்காங்க பொங்கல் பரிசு.
ஆமாம்,
ஸோ 5000 இன்ட்டு 365 நாள் போடு. ஒரு வருஷத்துக்கு 365 நாள். 5 வருஷத்துக்கு எத்தனை நாள்?
1825.
1825 நாள்.
1825 நாள். ஸோ 1825 நாளை 5000 ரூபாய் வகுக்கணுமா?
5000 டிவைட் பண்ணிங்கன்னா
2 ரூபாய் 73 காசு.
டிவைட் பண்ணு. ஒரு நாளைக்கு 2 ரூபாய் 73 காசு. ஸோ நீங்கள் சொல்லிவிடுங்க ப்ரோ அவன் சொன்னது.
அதான் அந்த 2 ரூபா 73 காசு ஒரு நாளைக்கு நம்ம கொடுக்குறோம். நமக்கு டெய்லி செலவு கவர்மெண்ட்டு நமக்காக கொடுத்துருக்கு.
நமக்கு கொடுத்துருக்காங்க அவங்க.
ஆனால் நம்ம ரிட்டன் எவ்வளோ காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம எவ்வளோ என்னென்ன பொருள் வாங்குகிறோம், அதுக்கு எவ்வளோ டேக்ஸ் கட்டியிருக்கோம் அப்படின்னு பார்த்தா கணக்கு அதை தாண்டி போகுது. நம்ம கொடுக்குறது வெறும் 2 ரூபா 73 காசு மட்டுமே.
ஸோ ஒரு பேஸ்ட்டு வாங்கணும், ஒரு ப்ரெஷ் வாங்கணும், சோப்பு வாங்கணுனாலுமே அதுக்கு ஜிஎஸ்டி 18%. ஜிஎஸ்டி தமிழ்நாட்டுக்கு போதா இல்லை டெல்லிக்கு போதான்னு தெரில.
ஆமாம், மாநில அரசுக்கு போதா மத்திய அரசுக்கு போதான்னு தெரில.
ஜிஎஸ்டி அமௌண்ட்டு நாம் வரி கட்டுற அமௌண்ட்டு. ஆமாம், வரி கட்டுறோம் நாங்கள்.
மொத்தத்தில் யாரோ ஒருத்தருக்கு போகுது. ம்
பேஸ்ட் வாங்கினாலும் அதுக்கு ஜிஎஸ்டி போட்டு வரி வாங்கிக்கிறீங்க.
ஆமாம்,
ஸோ இது அரசாங்கம் தருதா இல்லை நாம் கட்டின காசு நமக்கு தந்திருக்காங்களா எனக்கு தெரில. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
எல்லாம் அது ரொட்டேஷன் தான் தம்பி, அவ்வளோதான். அப்படியே கொடுக்குற மாதிரி கொடுத்துருப்ப ரொட்டேஷன் தான், அப்படி வேறு வழி இல்லைல்ல.
ம். ஓ, அப்போ இது நம்ம வரி பணம் தான். 2 ரூபா ஒரு நாளைக்கு 2 ரூபா நான் கட்டின வரி பணம்.
ஆ ம்
இந்த பென்னு வாங்கினாலும் அதுக்கு ஒரு ஜிஎஸ்டி இருக்குது. இந்த பேடுக்கும் ஜிஎஸ்டி நான் கட்டினது தான். அந்த ஜிஎஸ்டி அமௌண்ட் தான் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது அரசாங்கத்தோட காசு இல்லை, நம்ம காசு தான். தாராளமாக வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே மக்களே, நீங்கள் நல்ல சேலஞ்சாக கொடுத்தீங்க. 40 வயசுக்கு மேலே வெற்றிகரமாக எடுத்து முடிச்சிருக்கோம். ஸோ அடுத்ததாக எந்த ஊரில் இந்த டம்மி எலெக்ஷன் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, எந்த டிஸ்ட்ரிக்டில் எடுக்கணும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு எலெக்ஷன் வீடியோவில் சீக்கிரமாக வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் ஏகே.
உங்கள் Alex.
Bye bye, take care.
Bye.
அப்படியே மேலே தூக்கிறேன் கேமரா. அவ்வளோதான்.
அப்படியே.